அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். புதிய கட்சியை தொடங்கும் ராமதாஸ் அதிர்ச்சியில் பாமகவினர். அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே கட்சி யாருக்கு என்ற போட்டா போட்டி நிலவி வருகிறது. அன்புமணி அணியினர் கட்சியையும் சின்னத்தையும் நாங்கள் கைப்பற்றிவிட்டோம். அன்புமணி தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி. ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை. தலைவராக நான் பொதுக்குழுவின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அது முறைப்படி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா போன்றோர்கள் என்னோடு உள்ளார்கள். 85% மாவட்ட செயலாளர்கள் என்னோடு உள்ளார்கள். இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, பசுமை தாயகம் என பிற அமைப்புகளும் என்னோடு தான் உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் தான். தேர்தல் ஆணையமும் எங்களை அங்கீகரித்து எங்களது அலுவலக முகவரிக்குத்தான் அனைத்து கடிதங்களையும் அனுப்பியுள்ளது. மேலும் நாங்கள் பீகார் தேர்தலுக்கு முன்பாகவே மாம்பழம் சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என முறைப்படி தேர்தல் ஆணையத்திற்கு விண்ணப்பித்து அந்த சின்னத்தையும் பெற்றுவிட்டோம். எனவே கட்சி சின்னம் என இரண்டும் எங்களுக்குத்தான் சொந்தம் என கூறி வருகிறார்கள். இது ராமதாசுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஆரம்பம் முதலே ராமதாசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டு வருவதாகவே கூறப்பட்டு வருகிறது. காரணம், அன்புமணி முதன் முதலில் பொதுக்குழுவை நடத்திய போது இந்த பொதுக்குழு செல்லாது என அறிவிக்க வேண்டும் என ராமதாஸ் அணி நீதிமன்றத்திற்கு சென்றது. ஆனால் நீதிமன்றம் விசாரித்து அன்புமணியினுடைய பொதுக்குழுவை செல்லும் என அறிவித்தது. மேலும் அன்புமணி அனுப்பிய பொதுக்குழு படிவங்கள் அனைத்தையும் தேர்தல் ஆணையமும் ஏற்றுக்கொண்டது. இந்த இரண்டிலும் ராமதாசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டதாக கூறப்பட்டது. மேலும் அன்புமணி அவர்கள் தமிழகம் முழுவதும் நடைபயணம் மேற்கொண்டு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அதற்கும் ராமதாஸ் அவர்கள் நீதிமன்றம் சென்று அதற்கு தடை விதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். காவல் நிலையத்திற்கும் சென்றார். அதுவும் ராமதாசுக்கு எதிராகத்தான் முடிந்தது. அன்புமணிக்கு எதிராக எந்த விதமான தடை உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது என நீதிமன்றம், காவல்துறை என இருவரும் ஒரு சேர அறிவித்து விட்டார்கள். இதன் பின்பு தற்பொழுது இறுதியாக ராமதாஸ் அணி நீதிமன்றம் மற்றும் தேர்தல் ஆணையத்தை அணுகியுள்ளது. ராமதாசுக்கு ஆதரவாக தீர்ப்பு வராது என்றே சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அன்புமணி மத்திய அரசோடு இணக்கமாக இருந்து வருகிறார். எனவே கட்சி சின்னம் என அவருக்குத்தான் கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. கட்சியும் சின்னமும் அன்புமணி கைப்பற்றிவிட்டால் அதற்கு போட்டியாக ஒரு அணியை உருவாக்குவதற்கு பதிலாக புதிய கட்சியை உருவாக்கிவிடலாம். அதன் மூலம் வரும் தேர்தலிலேயே போட்டியிட்டு அன்புமணிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய பலத்தோடு ஒரு கட்சியை உருவாக்கினால் வரும் தேர்தலில் போட்டியிட்டு அந்த கட்சியின் மூலம் அதிக இடங்களில் வெற்றி பெற்றால் பாட்டாளி மக்கள் கட்சியை மீண்டும் கைப்பற்றி விடலாம் என ராமதாஸ் கருதுவதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் அய்யா பாமக என்ற பெயரில் ஒரு புதிய கட்சியை ராமதாசுக்கு நெருங்கிய ஆதரவாளரின் பெயரில் தொடங்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ராமதாஸ் தான் தலைவர் என்பதனால் அவர் பெயரிலேயே கட்சியை தொடங்க முடியாது என்பதனால் ராமதாசுக்கு நம்பிக்கைக்குரிய ஒருவரின் பெயரில் கட்சி தொடங்க திட்டமிட்டிருப்பதாகவும் மிக விரைவில் இந்த கட்சிக்கான பெயர் அறிவிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான அருள் போன்றோர்களும் இது குறித்து எந்த விதமான பதிலையும் அளிக்கவில்லை. ராமதாஸ் ஒரு புதிய கட்சியை அறிவித்தால் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணிக்கு சொந்தம் என்று ஆகிவிடும். அவ்வாறு தற்பொழுது அறிவிக்க ராமதாஸ் விரும்பவில்லை. தேர்தல் நெருங்கும் சமயம் வரையிலும் நீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திலும் முறைப்படி போராடி கொண்டிருப்போம். தேர்தல் நெருங்கும் சமயத்தில் ஒருவேளை நமக்கு கட்சி இல்லை என்றால் அப்பொழுது புதிய கட்சியை அறிவிப்போம் என்ற நிலையில்தான் ராமதாஸ் இருப்பதாக அவர்கள் அறிவித்துள்ளார்கள். நன்றி.